உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறிப் போன மாயம்.
வாராமல் தாராமல் மனம் எங்கோ போ.
காதல் நதியே,
என் காதல் நதியே.
பாட போறேன்டா, ஆடாம இருக்க முடியாதுடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ഈ വീഡിയോയിൽ നമ്മൾ എന്താണ് കാണാൻ പോകുന്നതെന്ന് നിങ്ങൾക്കറിയാമോ? வாங்க பார்க்கலாம். என்னடா அவன் திடீர்னு மலையாளத்தில் பேசுகிறானேன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆல்ரெடி நீங்க தமிழ்ல பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. இருந்தாலும் மறுபடியும் ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன். சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல தமிழ் சினிமா பாடல்கள்ல வந்த மலையாள வரிகள் கொண்ட பாடல்களோட கலெக்ஷனை எடுத்து ஒரு வீடியோவா மேக் பண்ணி போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல மலையாள சினிமால வந்த தமிழ் பாடல்கள் இருந்தா சொல்லுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அப்படி தேடி பார்க்கும்போது தான் நான் வளர ஆச்சரியப்பட்டு ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இல்ல, எண்ணற்ற தமிழ் சாங்ஸை மலையாள சினிமால பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ் சினிமால மலையாளத்தை பயன்படுத்துறோம் அப்படின்ற பேர்ல மலையாள மொழியை கொன்னு கொலையறுத்திருப்பாங்க.
யோக்கிய பயல, யாருக்கிட்ட நான் உன் சேட்டையை காட்டுறேன்? வா, உன் கிறண்ட காலை வெட்டுறேன்.
ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே பண்ணாம நம்ம தமிழ் மொழியை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே அளவுக்கு மலையாள சினிமாவும் மலையாளிகளும் ரொம்பவுமே நேசிச்சு அழகான சரியான தமிழ் வரிகளோட நிறைய தமிழ் பாடல்களை மலையாள சினிமாவில் வச்சிருக்காங்க. ஆ பாட்டுகளெல்லாம் நம்ம ഈ வீடியோயில் காணான் போവുകയാണ്.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணாலா கண்டபடி கட்டிப்பூடிடா.
ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் என் புது வல்ச்சரா ஷம்ஷுகள் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கவலைப்படாதீங்க, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
ஃபர்ஸ்ட் சாங்
மாரியம்மன் கோயில் மேளம் மானாட்டம் மயிலாட்டம் மாநாட்டின் அழகை பார்த்தால் ஆடத் தோன்றிடுமே.
2013ல ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் ஒரு மூவி ரிலீஸ் ஆகுது. அந்த மூவில வர்ற ஒரு கோவில் திருவிழா ஃபெஸ்டிவல் மூட் சாங் தான் இது.
இசையை கேட்டு யாவரும் ஆடிடுவோம், பாண்டி மேளத்தில் இன்பம் பொங்கிடுமே.
இந்த பாட்டுக்கு ONV group and Cheramangalam Sivadas இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க. GK Harismani அப்படின்ற ஒரு மியூசிக் டைரக்டர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த பாட்டுக்கு சிங்கர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. KJ Yesudas, Sreekumar, Mano, Rimi Tomy, Akila Anand.
Mariamman கோயில் மேளம் மானாட்டம் மயிலாட்டம் மாநாட்டின் அழகை பார்த்தால் ஆடத் தோன்றிடுமே.
Next song
நீ ஒரு முறை வந்து பார்த்தாயா என் மனம் நீ அறிந்தாயோ.
இந்த பாட்டை தமிழ் சினிமா ரசிகர்கள் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா மணிச்சித்திர தாழு அப்படின்ற ஒரு கல்ட் கிளாசிக் மலையாளம் ஃபிலிம் தான் இது.
உனது உள்ளத்தில் உதய நிலவெனவே உலவிடும் பெண்ணும் கூத்தாட.
இன்னும் சொல்ல போனா இந்த படத்தோட ஒரிஜினல் ஸ்டோரியை தான் ரீமேக் பண்ணி சந்திரமுகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு தமிழ் சினிமாவில் பி வாசு அவர்கள் டைரக்ட் பண்ணாரு. சந்திரமுகியே அவ்வளோ ஹிட் ஆனிச்சு. அப்போ அதோட ஒரிஜினலான மணிச்சித்திர தாழ்வு எந்த அளவுக்கு ஹிட் ஆயிருக்கும். மலையாளிகளால் அதிகம் பார்க்கப்பட்ட மோஸ்ட் ரீவாட்ச்டு ஃபிலிம் அப்படின்னு சொன்னோம்னா அது மணிச்சித்திர தாழ்வாக தான் இருக்கும்.
பருவ வெள்ளத்தில் புதிய மலரெனவே மடல் விடும் கண்ணும் கூத்தாட.
அண்ட் இந்த ஒரு முறை வந்து பார்த்தாயா இந்த சாங்கை இந்த படத்தில் ரெண்டு வெர்ஷனில் பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு வெர்ஷனில் சித்ராமாவும்
ஒரு முறை வந்து பார்த்தாயா நீ.
இன்னொரு வெர்ஷனில் சுஜாதா மேமும் பாடியிருப்பாங்க.
நீன்றி இங்கே நானும் ஏது,
இந்த படத்தில் வந்த மலையாள சாங்ஸோட லிரிக்ஸ் எழுதுனது பிச்சி திருமலா அண்ட் மதுமுட்டம். தமிழ் சாங்ஸோட லிரிக்ஸ் எழுதுனது வாலி ஐயா அவர்கள்.
நீ வரும் பாதையை நாளும் பார்த்து.
இந்த படத்தோட சாங்ஸுக்கு மியூசிக் பண்ணது எம்ஜி ராதாகிருஷ்ணன் அண்ட் அந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணது ஜான்சன் அப்படின்றவர். ரெண்டு பேரோட ஒர்க்குமே இந்த படத்தில் சூப்பராக தெரியும். இந்த மணிச்சித்திரத்தாழ் மூவி நிறைய மொழிகளை ரீமேக் செய்யப்பட்டு பயங்கரமாக ஹிட் ஆயிருக்கு. பட் ஒரிஜினல் வெர்ஷனான இந்த மணிச்சித்திரத்தாழுவை அதோட ஸ்டோரி கிரிப்பிங் லைனை எந்த மொழி ரீமேக் படங்கனாலையும் பீட் பண்ண முடியல.
ஒரு முறை வந்து பார்த்தாயா.
தஜம் தஜம் தகஜம்.
Next song.
எழிலுக்கு நான் ஒரு அரசியை பார்ப்பேன்.
இந்த சாங் 2002 பிரபு, ஜெயராம், ரோஜா இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த மலையாளி மாமனு வணக்கம் அப்படின்ற ஒரு படத்தில் உள்ள சாங் தான் இது. இந்த படத்துக்கு சுரேஷ் பீட்டர் அண்ட் சரத் ரெண்டு பேர் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. படத்தில் இந்த சாங் ரோஜா பிரபுவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இந்த சாங்கை பாடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அமைஞ்சிருக்கும்.
என் சித்திரமயிலாய் வருவாயே, ஒரு முத்தமிழ் இன்பம் தருவாயே.
மனோன் கங்கா இவங்க ரெண்டு பேர் தான் இந்த சாங்கை பாடியிருப்பாங்க. ரமேஷ் நாயர் அப்படின்ற ஒரு லிரிசிஸ்ட் தான் இந்த படத்தில் உள்ள மலையாளம் அண்ட் தமிழ் ரெண்டு மொழிகளையுமே சாங்ஸுக்கு லிரிக்ஸ் எழுதி கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு கூலான டியூனில் பெப்பியான ஒரு சாங்காக இருக்கும். இந்த சாங்கோட பீட்டுக்கும் அவங்களோட டான்ஸ் மூவ்ஸுக்கும் சூப்பராக மேட்ச் ஆயிருக்கும். அண்ட் இந்த மலையாளி மாமனு வணக்கம் இந்த படத்தை தமிழில் டப் பண்ணி கவுண்டர் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
சுகமெங்கே ஒரு மேடை போட்டு காலமெல்லாம் பேசுவதா.
நெக்ஸ்ட் சாங்
அக்கால கண்ணம்மா கண்மிழிச்சி பாரம்மா கன்னிமானம் சொன்னித்தாரே.
1997 மோகன்லால் அண்ட் சிவாஜி கணேசன் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரு யாத்ரா மொழி அப்படின்ற ஒரு படத்தில் உள்ள சாங் தான் இது. அண்ட் நம்ம தமிழ் சினிமாலே நடித்த பிரதாப் போத்தன் அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் உள்ள ரெண்டு மொழி பாடல்களையுமே எழுதுனது கிரீஷ் புத்தஞ்சேரி அப்படின்ற ஒரு லிரிசிஸ்ட் தான். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கருத்த பெண்ணை அப்படின்ற ஒரு சாங் மலையாளத்தில் இருக்கு. இந்த சாங் நிறைய தமிழன்ஸுக்கும் தெரியும். அந்த பாட்டை எழுதின லிரிசிஸ்ட் தான் இந்த சாங்கையும் எழுதியிருக்காங்க.
பள்ளிப்பட்டு சந்தையில புள்ளி வச்ச ரவுக்கை ஒண்ணு.
இந்த பாட்டு அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில இருக்க ஒரு சுச்சுவேஷன் சாங். இந்த ஒரு யாத்ரா மொழி அப்படின்ற ஒரு படத்தை 2017 தமிழில் டப் பண்ணி பயணத்தின் மொழி அப்படின்ற டைட்டில் வச்சு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அட குற்றால குருவி ஒக்காருமா, சுத்தாம சுத்துமே நிக்காதம்மா.
Next song
பாட்டு பாடவா, டிங் டிங் ஆட்டமாடவா.
1993 இன்னசென்ட், ஜெகதீஷ், பைஜு சந்தோஷ், மாது, ஜெகதீஷ் ஸ்ரீகுமார் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த சாக்ஷால் ஸ்ரீமன் சாத்துண்ணி அப்படின்ற ஒரு படத்தில் உள்ள சாங் தான் இது. அனில் பாபு அப்படின்றவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்துக்கு ராஜாமணி அப்படின்ற ஒருத்தவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க.
கையடிச்சு மை துடிச்சு தாளம் ஒத்து சோடு வச்சு Clap, clap, clap to the gap. So பாட்டு பாடவா.
அண்ட் இந்த பாட்டு பாடவா சாங்கில் பார்த்தீங்கன்னா சில்க் ஸ்மித்தை வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு comedy fantasy drama film.
முந்தாணி முடிச்சு உருவசி நடிச்சு கண்ண துறக்கணும் சாமி ஒன்னூടെ ஒரிக்கல்.
Next song
தென்மதுர சொக்கரையே சொக்க வைக்கும் எங்க அப்ப. ஏலேலோ ஏலே ஏலேலோ.
1993ல ஜெயராம் சோபனா இவங்க சேர்ந்து நடித்த மேலப்பரம்பில் ஆண் வீடு அப்படின்ற ஒரு படத்தில் உள்ள சாங் தான் இது. இந்த படம் வந்து ஒரு ரொமான்டிக் காமெடி ஃபிலிம்.
ரங்கனுக்கு மச்சினரு வில்லெடுத்தா அர்ஜுனரு. ஏலேலோ ஏலே ஏலேலோ.
இந்த படத்துக்கு ராஜநேசன் அப்படின்றவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து ஜான்சன். அண்ட் இந்த ஊருசனம் ஓடி வந்த சாங் பார்த்தீங்கன்னா சோபனா அவங்களோட இன்ட்ரோ சாங்கை இந்த படத்தில் வச்சிருப்பாங்க.
ஊரு சனம் ஓடி வந்து சேரு, நம்ம கவுண்டருக்கு பிறந்த நாள் பாரு.
கேஜே யேசுதாஸ் அண்ட் மின்மினி இவங்க ரெண்டு பேரும் பாடியிருப்பாங்க. கிரீஷ் புத்தஞ்சேரி அண்ட் கண்ணதாசன் இவங்க ரெண்டு பேர் தான் இந்த சாங்கை லிரிக் எழுதியிருப்பாங்க. இதுவும் ஒரு சூப்பரான சாங் தான். இந்த மேலப்பரம்பில் ஆண் வீடு படத்தை தமிழில் ரெண்டு தடவை ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஒரு படம் வள்ளி வரப்போறா அப்படின்ற ஒரு படம், இன்னொரு படம் தனுஷ் அவர்கள் நடித்த நையாண்டி.
மண்ணெல்லாம் பொன்னளக்கும் எங்களோட பூமி, அன்னமா படியளக்கும் பண்ணையாரு சாமி.
Next song
ஊட்டி பட்டணம் போட்டி கட்டணம் சொன்னா வாடா, எங்க கட்டள சிங்க கட்டள சும்மா இருடா.
1991ல மோகன்லால், ஜெகதீஷ் ஸ்ரீகுமார், ரேவதி இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த கிலுக்கம் அப்படின்ற ஒரு படத்தில் உள்ள சாங் தான் இது. கிலுக்கம் அப்படின்ற இந்த ஒரு படம் மலையாள சினிமாவில் உள்ள ஒரு பெஸ்ட் காமெடி ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் 1991ல ஓணம் டைம்ல ரிலீஸ் ஆகி பயங்கர ஹிட் அடிச்சிச்சு. பிரியதர்சன் அப்படின்ற ஒரு டேரக்டர் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அண்ட் மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா SP Venkatesh.
ஆமா விடலாமா பல சினிமாவை நாம் எடுப்போம், நீதானே சூப்பர் ஹீரோ.
இந்த படத்தில் உள்ள எல்லா சாங்ஸோட லிரிக்ஸையும் எழுதுனது பிஜு திருமலா. இந்த படத்துக்கு அந்த டைம்ல நிறைய அவார்ட்ஸ் கிடைச்சிருக்கு. மலையாள சினிமாவில் இருக்க one of the best comedy film அப்படின்னா கிலுக்கம் தான்.
பாப்போம் இங்கு பிரேக் போட்டிடுங்க, சிறிய பஞ்சர்.
பெரிய டேஞ்சர்.
Next song
பாட்டொன்னு பாட போறேன்டா, ஆடாம இருக்க முடியாதுடா.
இந்த சாங் அண்ட் இந்த படத்தில் உள்ள மற்ற சாங்ஸ் எல்லாத்தையும் தெரியாத தமிழன்ஸே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த படம் பயங்கர ஃபேமஸ். இந்த படத்தில் உள்ள சாங்ஸும் பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட். அதுதான் பிரேமம். 2015ல நிவின் பாலி அண்ட் சாய் பல்லவி இவங்க ரெண்டு பேரோட அற்புதமான ஆக்டிங்ல ஒரு சூப்பரான ஃபீல் குட் லவ் மூவி. இன்னைக்கு வரைக்கும் இந்த படத்தை பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் ஒன்ஸ் பாருங்க. நல்ல ஒரு ஃபீல் குட்டான லவ் ஸ்டோரி இருக்கும். இந்த படத்தை அல்போன்ஸ் புத்திரன் அப்படின்ற ஒரு டேரக்டர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணவர் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் முருகேசன் அப்படின்ற ஒரு மியூசிக் டைரக்டர் தான். அண்ட் இந்த படத்துக்கு முன்னாடியே தமிழ் சினிமாவில் நேரம் அப்படின்ற ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ரெண்டு தமிழ் சாங்ஸை வச்சிருக்காங்க. ஒரு சாங் அனிருத் அவர்கள் பாடின ராக் அண்ட் குத்து,
ஊரெல்லாம் விசிலு பறக்குதுடா, இது குத்தாட்டம் ராக்காட்டம் நீ கேளுடா.
நல்ல ஒரு குத்துப்பட்டு அனிருத் அவங்களோட வாய்ஸ்ல பயங்கர எனர்ஜெட்டிக்கான டான்ஸோட கல்ச்சுரல்ஸ் நடக்கும்போது இந்த சாங் ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி வச்சிருப்பாங்க. சூப்பரா இருக்கும்.
ராக்குனா அங்க வெயிட்டுடா, குத்துனா இங்க கெத்துடா.
அடுத்தது இதே படத்துலேயே சின்ன சின்ன ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் அண்ட் அலப்ராஜு இவங்களோட வாய்ஸில் நிவின் பாலி சாய் பல்லவியை சைட் அடிக்கிற டைமில் அந்த காலேஜில் வர்ற சாங்.
சின்ன சின்ன பாவை கொஞ்சி கொஞ்சி பேசி துள்ளி செல்லும்.
இந்த சாங்கும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் சாங்
தொட்டு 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 நோக்காமோ ஒன்னு தொட்டாவாடி நின்னே.
2012 ஃபகத் ஃபாசில், சம்ருதா சுனில் அண்ட் அனுஸ்ரீ இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த டைமண்ட் நெக்லஸ் இந்த படத்தில் உள்ள சாங் தான் இந்த தொட்டு தொட்டு. தமிழ் பொண்ணு மலையாள பையன் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க. இந்த சாங்லையுமே பொண்ணு பாடுற லிரிக்ஸ் தமிழாக இருக்கும், பையன் பாடுற லிரிக்ஸ் வந்து மலையாளத்தில் இருக்கும்.
பொல்லாத ஆசைய சேர்த்து போதும் நீ ஆடுற கூத்து.
மலையாள வரிகளையும் தமிழ் வரிகளையும் அழகாக கம்பைன் பண்ணி சூப்பரான மியூசிக் கொடுத்திருப்பார் வித்யாசாகர். அண்ட் நஜீம் அவங்களோட வாய்ஸில் இந்த சாங் சூப்பரான ஒரு ரொமான்டிக் சாங்காக அமைஞ்சிருக்கும்.
உன் மேல காதல் உண்டு, சொல்லாத ஆசை உண்டு.
The next song
மாட்டுப் பொங்கல் மாசம்
2002ல் மம்முட்டி, மணிவண்ணன், மனோஜ் கே ஜெயன், இன்னசென்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த ஃபேண்டம் அப்படின்ற ஒரு படத்தில் உள்ள சாங் தான் இது.
மல்லிப்பூவின் வாசம்.
இந்த படத்துக்கு நம்ம இன்னிசை தென்றல் தேவா சார் அவங்க தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க.
பாலக்காடன் காற்றில்
நம்ம தமிழ் சினிமாவில் தான் படத்துக்கும் கதைக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஆக்டர் ராம்ஜி வந்து ஒவ்வொரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு போவார், ஒரு எனர்ஜெட்டிக்கான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து. அது தமிழ் சினிமாவில் மட்டும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இந்த மலையாள படமான ஃபேண்டம் படத்துலையும் இந்த மாட்டுப்பொங்கல் மாசம் சாங்க்கு சம்மந்தமே இல்லாத ஒரு சாங்க்கு வந்து டான்ஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காரு.
சிறகணியும் மந்தி ஜமந்திகளில் சிலம்பணியும் செந்தமிழ் தாய்மொழியில் பாடிவா பூங்காற்றே.
ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் தமிழ் பாடல்கள் எழுதுகிற லிரிசிஸ்ட் யாராருன்னு பார்த்தீங்கன்னா பிஜு திருமலா அண்ட் கிரீஷ் புத்தஞ்சேரி இவங்க ரெண்டு பேர் தான் மேஜராக எழுதியிருக்காங்க. ஸோ இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அண்ட் இந்த வீடியோக்கு பார்ட் 2 வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச நான் சொல்லாத மலையாள சினிமாவில் வந்து தமிழ் சாங்ஸ் இருந்துச்சுன்னா அதையுமே கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க.
ഞാൻ മറ്റൊരു നല്ല വീഡിയോയിൽ വന്ന് കാണാം.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.